பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பெயரால ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நேற்று தான் பார்த்தோம், ஆண்டவரை கம்பீரமாய் புகழ்ந்து பாட வேண்டும் என்று சொல்லி. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உடைந்து போயிருக்கிறோமா? நம்மை அவர் மறுபடியும் நம்மளை உருவாக்க முடியும். தள்ளப்பட்ட நம்ம அவர் தலைவனாக மறுபடியும் நிறுத்தக்கூடிய தேவனாய் இருக்கிறார். அவர்கிட்ட உங்க வாழ்க்கைய முழுவதையும் நீங்க அவர்கிட்ட கொடுக்கின்ற பொழுது அவர் உங்களை அழகாக வனைந்து தலைவனாக உருவாக்கி புழுதியிலிருந்து உங்களை மறுபடியும் தூக்கி எடுத்து உங்களை உங்க நிலையில இல்லைங்க, அதை விட உயரமான நிலையில, உன்னதமான நிலையில நிறுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். வாங்க, என்னோடு சேர்ந்து அந்த பாடலை பாடலாம். தெரிந்த பாடல் தான். வாங்க, அவரை புகழ்ந்து பாடுவோம். பாருங்கள். உடைந்து போன என்னை உருவாக்கிடக்கூடும், தள்ளப்பட்ட என்னை தலைவனாக்கிடக்கூடும். உடைந்து போன என்னை உருவாக்கிடக்கூடும், தள்ளப்பட்ட என்னை தலைவனாக்கிடக்கூடும். என் தேவனால் கூடாததொன்றுமில்ல, என் தேவனால் கூடாததொன்றுமில்ல, என் தேவனால் கூடாததொன்றுமில்ல, என் தேவனால் கூடாததொன்றுமில்ல. சிறியவனை ஆயிரமாய் மாற்றிடக்கூடும், எளியவனை சேற்றிலிருந்து தூக்கிடக்கூடும். சிறியவனை ஆயிரமாய் மாற்றிடக்கூடும், எளியவனை சேற்றிலிருந்து தூக்கிடக்கூடும். என் தேவனால் கூடாததொன்றுமில்ல, தேவனால் கூடாததொன்றுமில்ல, என் தேவனால் கூடாததொன்றுமில்ல, என் தேவனால் கூடாததொன்றுமில்ல. கண்கள் காண அற்புதங்கள் செய்திடக்கூடும், என் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றிடக்கூடும். கண்கள் காண அற்புதங்கள் செய்திடக்கூடும், என் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றிடக்கூடும். என் தேவனால் கூடாததொன்றுமில்ல, என் தேவனால் கூடாததொன்றுமில்ல.
ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. எல்லா காரியங்களும், எல்லா காரியங்களும் அவரால் ஆகும். அவரால் மட்டுமே ஆகும். கண்கள் காணாத கண்கள்ல அற்புதத்தை அவரால் செய்ய முடியும். யாரால செய்ய முடியாது. ஆனால் அற்புதங்களை செய்கிறவர் அவர். நேற்று கூட ஒரு சாட்சியை கேட்க இந்த அடிமைக்கு ஒரு வாய்ப்பு தந்தார். கழுத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபரேஷன் செய்யணும் என்று சொல்லி ஆண்டவர் அறிந்த ஒரு மகன் தான். அந்த மகனை ஆண்டவர் தொட்டார். சாட்சியோடு கூட அந்த மகன் எல்லாட்டையும் சொல்கிறார், கர்த்தர் எனக்கு பெலன் தந்தார் என்று சொல்லி. எழுத முடியாத அந்த கைகள், செயல்படாத கைகள் மறுபடியும் செயல்பட ஆரம்பித்தது என்று சொன்னால் அந்த அற்புதத்தை செய்தது யார்? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மருந்து கொடுப்பது என்றால் மருத்துவராக இருக்கலாம், ஆனால் சுகத்தை தருகிறவர் தேவனாக இருக்கிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் அவரால் நிறைவேற்ற முடியும். விசுவாசிப்பீங்களா? முழுவதுமாக அவரை பிடித்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் மென்மேலும் ஆசீர்வதித்து, பாதுகாத்து, வழிநடத்தி காத்துக் கொள்வாராக. ஆமென். God bless you.